வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் சனி பெயர்ச்சியுடைய வக்கர நிலை பற்றி தொடர்ச்சியாக சிம்ம ராசி நண்பர்களுக்கு பலன்களை பார்க்கலாம். சனி வக்கர நிலை நடக்கக்கூடிய நாள் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இந்த ஆண்டு ஜூன் இறுதியில் வக்கர நிலை அடைந்து வக்கர நிவர்த்தி அடையக்கூடியது நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி. கும்பராசியில் தற்பொழுது சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கோச்சார சனி கிரகம் கும்பராசியிலேயே வக்கரகதி அடைந்து வக்கர நிவர்த்தியும் அங்கே அடைய போகிறார். ராசி மாற்றம் இங்கு இல்லை. ஆனால் பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் முதலில் வக்கரகதி அடைந்து அவர் ரிவர்ஸ் ஆர்டரிலேயே சதய நட்சத்திரத்தை டச் பண்ணக்கூடிய இரண்டு நட்சத்திர மாற்றங்களை அடைய இருக்கிறார். ஸோ இது ஒரு முக்கியமான நிலை. கும்பத்தில் மட்டுமே இந்த நிகழ்வு இருக்கிறது. சம்பந்தப்பட்ட ராசி நண்பர்களுக்கு இந்த கும்ப ராசி எந்த பாவகமாக வருகிறது, வக்கர நிலையில் அவர் பின்னால் இருக்கக்கூடிய வீட்டை தொடர்பு கொள்வது என்ன பலன்களை கொடுக்கும், அந்த சார கிரகங்களாக வரக்கூடிய குருவும் ராகுவும் என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது. சோ இது இந்த அடிப்படையில் நம்ம இந்த வக்கர பெயர்ச்சியோட பலன்களை வெறும் கோச்சார அடிப்படையை மட்டுமே வைத்து பலன்களாக பார்க்கிறோம். இதற்கும் மேலும் உங்களுக்கு துல்லியமான பலன்கள் வேண்டும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே உங்களால் நூறு பர்சன்ட் பலன்களை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது பலன்களுக்குள்ளே போகலாம். கும்பராசி என்று சொல்லக்கூடிய இந்த வீடு நம்ம இப்பொழுது எடுக்கக்கூடிய பலனை சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு ஏழாம் வீடு. சிம்மத்திற்கு ஏழு மட்டுமில்லாமல் ஆறு குடையவரும் ஏழு குடையவருமான இந்த சனி கிரகம் ஏழாம் வீட்டில் இப்ப ஆட்சி பலமாக இருக்கிறார். ஏழாம் வீட்டில் அவர் வக்கரகதி அடைந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வக்கரகதி அடைந்து மகரத்தை ஒரு தொடர்பு கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது. இது வந்து என்ன பலன்களை கொடுக்கும், நன்மை தீமை இரண்டையும் நம்ம சொல்லிடலாம். முதலில் கவனமான பலன்களையே நம்ம சொல்லலாம். ஏழாம் வீட்டோடு இருக்கக்கூடிய கிரகம் ஆறாம் வீட்டை மீண்டும் டச் பண்ணக்கூடிய நிலை சிம்ம ராசிக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய களத்திர பாவகம் திருமண வாழ்க்கை ரொம்ப கவனமான ஒரு கையாளப்பட வேண்டிய நிலையை காட்டுகிறது. கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் வேலை தொழில் இது சம்பந்தமான இது தொடர்பான இடமாற்றம், அதனால தற்காலிக பிரிவுகள் ஏற்படலாம். சிலருக்கு இது வேலை வாய்ப்புக்கு அதனால் ஏற்படக்கூடிய பிரிவாக இருக்கலாம். சிலருக்கு சிம்ம ராசியுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கிய பிரச்சனைகளாகவும் இது மாறலாம். ரொம்ப அதிகமான கவனத்தோடு அவரவர்களுடைய வயதிற்கு தகுந்தாற் போல சிம்மராசி உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நிலை. ஸோ இதுதான் ஏழாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டுக்கு மீண்டும் வரக்கூடிய அந்த ஒரு ஒரு சின்ன சலனம் வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டை தொல்லை பண்ணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பலன். நம்ம நேரடியாகவே இங்க சொல்லிவிட்டோம். ஸோ நம்ம மேலோட்டமாக ஒரு ஸ்வீட்டான பலன்கள் சொல்வதற்கு ஜோதிடம் கிடையாது.
நடப்பதை நடப்பதை முன்கூட்டி சொல்லி நம்ம ஓரளவிற்கு தற்காத்துக் கொள்வதற்கும் சில விஷயங்களை நம்ம எதிர்கொள்வதற்கு மனதை தயார்படுத்திக் கொள்வதற்கும் மட்டுமே ஜோதிடம். கிரகங்கள் வந்து எந்த பாரபட்சமும் இல்லாமல் சரியாக செயல்படும். அதை கண்டுபிடித்து சொல்லக்கூடிய திறமையை தான் ஜோதிடர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையில் இருக்கிறார்கள். இதுதான் எனக்கு தெரிந்தவரை யதார்த்தமான ஜோதிடத்தினுடைய ஒரு ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். முதலில் இந்த சனி கிரகம் பூரட்டாதியில் சஞ்சரிக்கும் பொழுது என்னென்ன பலன்களை இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள். முதலிலேயே நம்ம கவனமான பலன் சொன்னதுனால நிறைய பேர் ரொம்ப கவலையாக இருக்கலாம். நிறைய நல்ல பலன்கள் பலன்களும் இங்கே இருக்கிறது. சிம்ம ராசியுடைய ஐந்துக்கும் எட்டுக்கும் உடைய குருவினுடைய சாரத்தில் சனி கிரகம் ஆறாம் வீட்டோடு ஒரு தொடர்பாக வருவது பார்த்தால் உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி, திடீர் வளர்ச்சின்னு கூட சொல்லலாம். அற்புதமான புதிய வேலை, இருக்கக்கூடிய வேலையில் பெரிய வளர்ச்சி, தொழில் தொடர்பான விஷயங்களுக்கு நல்ல மேன்மையான காலகட்டம், கடன்களை வாங்கி தொழிலை விரிவு விரிவுபடுத்தக்கூடிய மேன்மையான காலகட்டம், தொழில் முதலீடுகள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலை. அதே போல கடன்கள் வாங்கி வீடு வாங்கலாம், கடன்கள் வாங்கி வாகனங்கள் வாங்கலாம். இதெல்லாமே கடந்த காலங்களில் இந்த பிளான்ஸ் எல்லாமே இவங்களுக்கு ஒரு பெண்டிங்ல இருந்தது அப்படின்னா இப்பொழுது சனி வக்கரம் அடையும் பொழுது இந்த கடன் வாங்கி தொழில் முதலீடு, கடன் வாங்கி வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய பலன்கள் இதெல்லாம் சிம்ம ராசிக்கு ரொம்ப அற்புதமாக நடைபெறக்கூடிய நல்ல நிலை. இதே போல இவங்களுடைய ஆக்சிஸ்ல வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கும்பத்திற்கும் சிம்மத்துடைய வாழ்க்கை துணையாக வரக்கூடிய அவர்களுக்குமே இந்த கிரகத்தில் கிரகத்தினுடைய சலனங்கள் அவர்களுக்கும் அற்புதமான தொழில் முதலீடுகள், உத்தியோகத்திற்கான வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள், இடமாற்றங்கள், அற்புதமான ஒரு தொழில் முன்னேற்றம், இந்த மாதிரியான நல்ல பலன்கள் இந்த ஆக்சிஸ்ல இருவருக்குமே நடக்க இருக்கிறது. அடுத்ததாக மாணவ மாணவியர்களுக்கு பார்த்தால் மேல் படிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கான இடமாற்றம் இவர்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதற்காக பிரயாணங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலை. ஆன் the whole இவங்களுக்கு மெட்டீரியல் லாபங்கள் பொறுத்தவரை உத்தியோகம், வருமானம், இடமாற்றம், வீடு வாகனங்கள் வாங்குவது இது போன்ற ஒரு நல்ல நிலையை குறிக்கும். ஆனால் பனிரெண்டாம் வீட்டோடு தொடர்பாகி வாழ்க்கை துணையுடைய நிலையிலும் இவர்களுக்கு ஆறாம் வீட்டோடு தொடர்பாக கூடிய நிலையில் சிம்ம ராசியும் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையாக ரொம்ப கவனமாக பார்த்துக் கொள்வது முக்கியமான ஒரு பலன். குருவுடைய சாரமாகிய பூரட்டாதியில் செல்லும் பொழுது இருவருக்குமே வேலை வளர்ச்சி, வேலை மாற்றம், இடமாற்றம், பிரயாணங்கள் அற்புதமான ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். அடுத்ததாக சதய நட்சத்திரம் ராகுவுடைய சதயத்தில் இந்த சனி கிரகம் செல்லும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தால் இந்த காலகட்டம் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி அந்த சனி கிரகம் வக்கர நிலையிலேயே சதய நட்சத்திரத்தை நான்காம் பாதத்தை டச் பண்ணக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த சதயத்திற்குரிய கிரகம் ராகு கிரகம். அந்த ராகு அஷ்டமஸ்தானத்தில் சிம்ம சிம்மத்திற்கு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதனால் இது கண்டிப்பாக ஒரு அதிகமான கவனமான பலன்களாகவே வருகிறது அக்டோபரிலிருந்து நவம்பர் பதினான்கு வரை. ஸோ இந்த ஒன்னேகால் மாதங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வக்கர நிவர்த்தி அடைந்து அந்த ராகு சாரத்தில் ஃபார்வர்டாகவும் நகர்ந்து அவர் ஓரளவிற்கு மீண்டும் கும்பத்திற்கு செல்லும் வரை ரொம்ப நிதானமாக நம்ம கீழே பார்க்கக்கூடிய அத்தனை பலன்களிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். சிம்ம ராசி குடும்ப வாழ்வில் அதிக கவனம் தேவை. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் குடும்ப வாழ்வில் குழப்பங்களை கொடுக்கலாம். கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய உறவினில் ரொம்ப நீங்க நிதானமாக விட்டு கொடுத்து பாதுகாப்பாக ஃபேமிலி லைஃபை நீங்க ப்ரொடெக்ட் செய்து கொள்ள வேண்டும். இருவருடைய ஆரோக்கியத்திலும் இந்த காலகட்டத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நிலை. சிம்மத்தின் வாழ்க்கை துணை தன்னுடைய முதலீடுகளில் அதிக நிதானம், ஓவர் கான்பிடன்ஸ் இல்லாமல் இருப்பது, இதுவுமே இந்த ராகு சாரத்தில் சனி வக்கரமடையும் பொழுது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பலனாக வருகிறது. அதர்வைஸ் இந்த ராகு சாரத்தில் சனி கிரகம் செல்லும் பொழுது குழந்தைகளுக்கு வளர்ச்சி, குழந்தைகளுக்கு அற்புதமான ஒரு மேன்மையான ஒரு முன்னேற்றமான காலகட்டம், அவர்களுக்கு திருமணம், அவர்களுக்கு உத்தியோகம், வருமானம், வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றம், உத்தியோகத்தில் உயர்வு, வருமான உயர்வு, இடமாற்றம், லாபம், இதெல்லாமே இவங்களுக்கு அற்புதமாக ஐந்து ஏழு பாவகங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடியது. ஐந்து முதல் குழந்தை, ஏழு இரண்டாவது குழந்தை அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்து பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு வளர்ச்சியான நிலை, அவங்க குழந்தைகளுக்கும் வளர்ச்சியான நிலை. ஆனால் கண்டிப்பாக இவங்களுடைய திருமண வாழ்வில் சனி வக்கர நிலையில் ராகு சாரத்தில் செல்லும் பொழுது மிக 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 அதிக கவனத்துடன் இருப்பது. அதே போல ஆரோக்கியத்தில் இவர்களும் சரி, இவர்களுடைய கணவன் அல்லது மனைவி அவர்களும் ரொம்ப நிதானமாக எந்த பிரச்சனை வந்தாலும் அலட்சியம் இல்லாமல் உடல்நிலையை பார்த்துக் கொள்வது ரொம்ப முக்கியமான பலன்கள். எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் தேவையில்லாத குழப்பங்களை குடும்பத்தில் கொடுப்பார். இரண்டில் இருக்கக்கூடிய குரு கிர இரண்டில் இருக்கக்கூடிய கேது கிரகத்தை குரு கிரகம் பார்க்கிறார் அப்படின்னு சொன்னாலும் அஷ்டமாதிபதியாக தடைகளையும் குழப்பங்களையும் அவமானங்களையும் நிறைய கன்ஃபியூஷன்ஸையும் கொடுக்கக்கூடிய எட்டாம் அதிபதியான குரு கிரகம் பத்தில் அமர்ந்து தன்னுடைய கர்ம பலன்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் அந்த குடும்பஸ்தானத்தை பார்ப்பது, குடும்ப வாழ்க்கை பாசிஃபை ஆகக்கூடிய நிலையை ஒரு சில ஒரு சில சமயங்களில் கொடுத்தாலும் ஐந்தாம் அதிபதியான பலன்களாக அது இருந்தாலும் அஷ்டமாதிபதியாகவும் அவர் பல நேரங்களில் வேலை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அந்த அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவாக இது இருப்பதனால் கண்டிப்பாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக உங்க ஃபேமிலி லைஃப்குள்ள வெளி வட்டாரத்தில் இருந்து யாருமே உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஒரு இன்டர்ஃபரன்ஸ் கொடுக்காத அளவிற்கு நீங்க உங்க ஃபேமிலி லைஃபை பார்த்து கொள்வது நல்ல நிலையாக இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்தால் ஆர்குமெண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக செய்யாமல் அதை உடனடியாக நீங்க முடித்துக் கொள்வது ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். ஏன்னா இருவருக்குமே ரொம்ப பிஸியான காலகட்டம். இதை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்வது.
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல வளர்ச்சியான காலகட்டம், பொருளாதாரத்தில் மேன்மை. ஸோ உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ஒரு இன்ட்ரெஸ்ட், இதெல்லாமே உங்களுடைய தொழில் உத்தியோகத்திற்காக நீங்க செலவு பண்ணக்கூடிய நிலையாக இதை மாற்றிக்கொண்டால் இந்த பயிற்சி ரொம்ப அற்புதமான நல்ல பயிற்சியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் சற்று அதிக கவனத்தை காட்ட வேண்டியது சிம்ம ராசி நண்பர்களுக்கு சற்று கூடுதலான கவனமான பலன்களைப் போல தோன்றுகிறது. ஆரோக்கியத்திலும் அலட்சியம் இல்லாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான பலன்களாக மூன்றாவது முறையாக நான் சொல்லக்கூடிய பலனாக இங்கே வருகிறது. நன்றி நண்பர்களே. இதுதான் சனி வக்ர பயிற்சியினால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினான்கு வரை இருக்கக்கூடிய நிலையில் சிம்ம ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள்.